எட்டீஸ்வரர் கோவில்ல நிறைய நிலங்கள் உண்டு. அந்த நிலத்தில் உழுது பயிரிட்டு வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் ஊர் சபையினர் என்ன பண்ணுவாங்க, நெல்லோ அரிசியோ அன்னன்னைக்கு கொடுப்பாங்க. அங்க ஒரு ஏரி மாதிரி ஒரு இடம், பெரிய இடம் இருந்தது. அத வந்து தூர்வாடுற பணியை நாகன் அப்படிங்கிறவனுக்கு கொடுத்திருந்தாங்க. அவன் வந்து நான் ஒரே ஆளா இதெல்லாம் செய்யணுமே அப்படின்னு நினைக்கல, எட்டீஸ்வரர் இருக்காரு எனக்கு துணை புரிவாருன்னு சொல்லிட்டு அவன் ஒரே ஆளா அந்த தூர்வாடுற பணியை அவன் ஏத்துக்கிட்டான். அவனும் வந்து தினம் நிப்பான். இந்த வயக்காட்டுல வேலை பார்த்தவங்களோட இவனும் வந்து நின்னா இவனுக்கு மட்டும் கூலி தர மாட்டாங்க. அவங்கெல்லாம் உழறாங்க, மாடை நடத்துறாங்க, நாத்து நடுறாங்க, நீ என்ன பண்ற, வெறும் தூறு தானே வாடுற, உனக்கு எதுக்கு, நீ அது ஒரு திருப்பணியா பண்ணு அப்படின்னு சொன்னாராம். ஐயா, திருப்பணியா பண்றதுன்னா என் வீட்டுல அடுப்பெரிய வேண்டாமா? இந்த பார், நீ இந்த தூர்வாடுற பணிய ஒரு திருப்பணியா தானே பண்ணணும், நீ என்ன புலம்புற, செய்ய அப்படின்ட்டாங்க. அவன் அங்கேருந்து வந்து இறைவன் கிட்ட என்ன முறையிடுறான்னா, நான் அநியாயமாக எனக்காக கூலி கேட்கவில்லை இறைவா, அது உனக்கு தெரியும். இத்தனை நாட்களாக செஞ்சவங்க எல்லாருக்கும் அன்னன்னைக்கு அவங்க அவங்களுக்கு துண்டுல அரிசியோ கூலியோ கொடுத்துடுறாங்க, அதுவும் உனக்கு தெரியும் சுவாமி. நீ பாத்துக்கிட்டு கல்லா உக்காந்துருக்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நான் இந்த திருப்பணி செய்ய ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு நாளைக்கு கூட நான் கூலி வாங்கல, நான் என்ன செய்யறது? இல்ல நீ அந்த அந்த குளத்தை தூர் வாடுற அளவுக்கு தைரியத்தையும் பலத்தையும் நீ கொடு, நானும் மனுஷன் தானேன்னு அழுதுட்டான். கேட்டுட்டு அடுத்த நாளைக்கும் போய் அவன் வேலை பார்க்கறான். சாயங்காலம் அந்தி மங்குற நேரம், எல்லாருக்கும் அரிசி அளக்கப்படுகிறது. நாகன் வந்து கையை கட்டி கொண்டு நிற்கிறான். அப்பவும் ஊர் சபையினர் உனக்கு கூலி கொடுப்பதற்கு இல்லை, எல்லாரும் சரி சபை கலையலாம் அப்படின்னு ஊர் சபை கலைய நில்லுங்கள் அப்படின்னு ஒரு அசரீரி. யாருடான்னு சுத்து முத்தும் பாக்குறாங்க. இது அமானுஷ்யமான ஒரு குரல், இது மனித குரல் மாதிரி இல்ல, பீரங்கி மாதிரி முழங்குகிறது. வெளிச்சத்துக்கு அப்புறமா ஒரு இடி இடிக்குமே அது போல, நில்லுங்கள், செய்தவர்களுக்கு கூலி தராவிட்டால் அதன் பயன் என்ன தெரியுமா? என்ன சொல்றார்? கூலி கொடுப்பதற்கு அழுதால் குலம் நாசமாகும் முதல்ல. ரெண்டாவது, உங்களுடைய குலம் நோயினால் மடியும், மீளா துயரம் ஏற்படும். இந்த நோயினால் ஏற்படுகின்ற இந்த வலியோ வேதனையோ தீராது, எந்த குளத்தில் மூழ்கினாலும் தீராது. ஆகையினால நாகனுக்குரிய தொகையை கொடுக்காவிட்டால் இந்த கோவிலில் நீங்கள் பணி செய்ய வேண்டாம், என் அருள் கிடையாது அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுட்டு அந்த அங்க எங்க சத்தம் வந்ததோ அங்கேருந்து ஒரு அப்படியே ஒளிமயமான ஒரு ஒளி பிழம்பு நேர வந்து அந்த எட்டீஸ்வரர் லிங்கத்தோட மறைஞ்சு போச்சு. அப்பதான் எல்லாருக்கும் புரிஞ்சது, இது இறைவனுக்கே பொறுக்காத ஒரு பாவத்தை நாம பண்ணியிருக்கோம் அப்படின்னுட்டு.